இந்த உலகத்தில் நாம் நினைப்பது போல காலம் நேராக நகருதா? இல்ல. ஒரு மனிதன் ஒரு நாள் தனக்கு தெரியாமலேயே 74 வருடம் எதிர்காலத்துக்கு போய் விழுந்தானா? இது கற்பனை இல்லை. இது ஒரு உண்மையில் நடந்ததாக சொல்லப்படும் மர்ம சம்பவம். 1950 நியூயார்க் நகரம். மாலை நேரம். பெரிய சாலைகளில் கார்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு மனிதன் அதே காலத்துக்கு சம்பந்தமே இல்லாத உடையோட சாலையின் நடுவே தோன்றினான். அவனோட முகத்தில் பயம், குழப்பம், அதிர்ச்சி. அவனை பார்த்து கார்கள் பிரேக் போட்டாங்க. ஆனா ஒரு நொடி தாமதம். ஒரு கார் அவனை மோதியது. அந்த மனிதன் அந்த இடத்திலேயே உயிரிழந்தான். போலீஸ் வந்தாங்க, உடலை சோதனை செய்தாங்க. அப்போதான் முதல் பெரிய அதிர்ச்சி. அவன் அணிந்திருந்த உடைகள் 1950இல் யாரும் அணியாதது. அவனோட ஜேபில் இருந்த பொருட்கள் அதைவிட பயங்கரம். 1876இல் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள், பழைய ரயில் டிக்கெட், ஒரு வணிக அட்டை, அதில் எழுதப்பட்ட பெயர் Rudolph Fentz. அந்த பெயர் 1950 எந்த பதிவிலும் இல்லை. போலீஸ் பழைய ஆவணங்களை தேட ஆரம்பித்தாங்க. 1930 இல்லை, 1920 இல்லை, ஆனா 1876இல் அந்த பெயர் இருந்தது. அதே மனிதன், அதே முகம், அதே பெயர். 1876, நியூயார்க். Rudolph Fentz ஒரு சாதாரண மனிதன். ஒரு நாள் மாலை வீட்டிலிருந்து வெளியே போனான். அவன் சொன்ன கடைசி வார்த்தை, சற்று வெளியே போய் வருகிறேன். ஆனா அவன் திரும்பவே வரவில்லை. போலீஸ் தேடினாங்க, பத்திரிகையில் செய்தி வந்தது. ஆனா ஒரு தடயமும் இல்லை. அவன் காற்றில் கரைந்தது போல காணாமல் போனான். 74 வருடம் கழித்து அதே மனிதன், அதே வயது, எந்த முதுமையும் இல்லாமல் 1950இல் மீண்டும் தோன்றினான். அப்படின்னா அவன் காலத்தை தாண்டி வந்தானா? இல்ல காலமே அவனை இழுத்து வந்ததா? விஞ்ஞானிகள் சொன்ன காரணங்கள், ஒரே நொடியில் காலம் மாறி போயிருக்கலாம், வேறொரு உலகத்திலிருந்து இங்கே விழுந்திருக்கலாம். மனிதரை காலம் கடக்க அனுப்பிய ரகசிய சோதனை. அதிக ஆச்சரியம் என்னன்னா, 1950க்கு பிறகு இந்த கேஸ் சம்பந்தமான பல ஆவணங்கள் மாயமாக மறைந்தது. யாரோ இந்த உண்மையை வெளியே வரவிட விரும்பல. இது கற்பனையா இல்ல உண்மையா? இதுவரை யாருக்கும் பதில் இல்லை. ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், டைம் மெஷின் மனிதன் கண்டுபிடிக்கவில்லை. காலம்தான் மனிதனை தேர்ந்தெடுக்கிறது.